வணக்கம், நான் உங்கள் சசிகுமார். இன்னைக்கு 11 கரணத்தில் ஐந்தாவது வர கரணம் கரசை கரணம். இந்த கரசை கரணத்தை போட குணாதிசயங்களையும், இந்த கரசை கரணத்துக்கு அதிபதி யார், அதிதேவதை யார், அவரோட வழிபாடு பண்ணால் நம்மளுக்கு என்ன கிடைக்கும், அந்த கரணநாதனின் வழிபாடு என்ன அதிசயங்களை தரப்போகுது, அற்புதங்களை தரப்போகுது, என்ன மாற்றங்களை தரப்போகுதுன்றதை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த கரசை கரணத்துக்கு அதிபதி சந்திர பகவான். சந்திரன் மனதை ஆளக்கூடியவன், மனோகாரகன். ராசி கட்டங்களில் 2.5 நாளுக்கு ஒரு வாட்டி மாறக்கூடிய கிரகம் பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் தான். இந்த சந்திர பகவான் தான் நம்மளுக்கு ஈஸியாக நன்மை செய்யக்கூடியவர்கள். ஒரு தாய் கிரகம் சொல்லக்கூடிய சந்திர பகவான் எல்லாருக்குமே வந்து ரொம்ப சீக்கிரத்தில் நன்மை செய்யக்கூடியவர் பார்த்தீங்கன்னா சந்திரன் தான். அந்த சந்திரன் வந்து நம்மளுக்கு என்ன செய்ய போறாரு அப்படின்னு இந்த கரணநாதன் தான். இந்த லக்னத்துக்கு 2 லக்னத்துக்கு மட்டும்தான் மோஸ்ட்லி வந்து கெட்டவராக இருப்பார். இந்த கும்ப லக்னம், தனுஷு லக்னம், சிம்ம லக்னம். இந்த லக்னத்துக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சிம்ம லக்னத்துக்கு அவர் விரையாதிபதியாக இருந்தார், தனுசு லக்னத்துக்கு அஷ்டமாதிபதியாக வர்றாரு, கும்ப லக்னத்துக்கு வந்து ஆறுக்கூடிய ருணரோக சத்ருவாக வந்துடுறாரு. அப்போது இந்த லக்னத்துக்கெல்லாம் கரசை கரணம் வந்தால் கெடுதபலன் செய்வாரா அப்படின்னு கேள்விக்கு எப்போதுமே கெடுதலன் செய்ய மாட்டார். கரணநாதன் என்பவர் நம்மளை காக்கக்கூடிய கடவுள், கவலைகளை தீர்ப்பவன், நம்ம கஷ்டங்களை தீர்ப்பவன், நம்ம சங்கடங்களை போக்குபவன் சந்திர பகவானே அப்படின்னு சொல்லிட்டு இந்த சந்திர பகவானோட இயல்பான குணம் என்னன்னா, மனசு வந்து ஒரு நிலையாக முடிவெடுக்க முடியாது. எல்லோரையும் சந்தேக புத்தி, சந்தேகப்படுறது, ஞாபகம் மறதி, சர்வே சைனீஸ் ப்ராப்ளம், தலைவலிக்கிறது அதிகமாக, இதெல்லாம் வந்து இந்த கரசை கணத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து மோஸ்ட்லி வந்து நடக்கும். இந்த கரசை கணத்தில் இருக்கிறவங்க மறதிகள் அதிகமாக இருக்கும், ஞாபக சக்திகள் அதிகமாக இருக்கும். மற்ற மனசை வந்து ஈஸியாக வந்து எடை போடக்கூடியவர்களாக இருப்பாங்க. இவங்க என்ன நினைக்கிறாங்க, இவங்க என்ன சொல்ல வராங்க, என்ன எதுக்கு அப்சர்வ் பண்ணக்கூடியவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கரசை கரணத்துக்குரியவர்கள். இந்த கரசை கரணத்துக்கு அதி தேவதை பார்த்தீங்கன்னா பிள்ளையார் பட்டி கற்பக விநாயகர் வழிபாடு செய்வதன் மூலம் சரிங்களா சகல நன்மைகள் நடக்கும். நம்மளுக்கு கஷ்டங்களை போக்கி நன்மைகள் நடக்கும். யானை வாகனம், கஜ வாகனம், அதாவது யானையை வாகனமாக கொண்டு யானையை வந்து பார்க்கணும். டெய்லி யானை எல்லா கோயில்களையும் யானை இருக்கும். இப்போ நிறைய கோயில்கள் வந்து யானை இல்லை. அந்த யானையை பார்ப்பதன் மூலம் அவங்களுக்கு நன்மை நடக்கும். யானை முடி மோதிரம் இதெல்லாம் இவங்களாம் அணிந்து கொள்ளலாம். வீட்டில் ஒவ்வொரு தெருக்களிலும் அதிகமாக இருக்கிற கடவுள் பார்த்தீங்கன்னா விநாயகர் இல்லாத இடமே கிடையாது. தெருக்கள்லையும் வீதிகள்லையும் ரோடு ஒரு ஏரியாலையும் எல்லா கோயில்லையும் ஃபஸ்ட்டு இருக்கிறது வந்து இந்த விநாயகர், மகா கணபதி, வரசக்தி விநாயகர். இப்படி ஒரு விநாயகருக்கு வந்து ஒவ்வொரு பெயர்கள் உண்டு. அந்த பெயரில் பார்த்தீங்கன்னா நம்ம கற்பக விநாயகர் ஏன் சார் சொல்றீங்க, கற்பக விருட்சகமாக சொல்கிற அந்த கற்பக விநாயகர் என்ன சிறப்பு? வலம்புரி கற்பக விநாயகர் மட்டும் வலம்புரி நாதராக இருப்பார். வலம்புரி விநாயகர்.
நம்ம ஊரில் வலம்புரி விநாயகரையும் வழிபாடு பண்ணலாம். உங்கள் ஏரியாக்கள் இருக்கிற கற்பக விநாயகரை வழிபாடு பண்ணலாம். பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகருக்கும் நீங்கள் வழிபாடு பண்ணலாம். அபிஷேகங்கள், பால் தேன் அபிஷேகம் செய்து சங்கட சதுர்த்தி, வளர்பறை சதுர்த்தி திதி, இதெல்லாம் விநாயகரை நீங்கள் வழிபாடு செய்யலாம். அருகம்புல் நிகரானது எதுவுமே கிடையாது. எந்த பூ வச்சாலும் முதல்ல நீங்கள் அருகம்புல் மாலை சும்மா 2 அருகம்புல்லாது உங்கள் வீட்டில் வச்சு ஒரு கற்பூரம் ஏற்றிட்டு எங்கன்னா வெளியே போங்க. நீங்கள் நினைத்தது வெற்றியடும், காரிய தடை நீங்கும். நீங்கள் ஒரு வேலையாக போகிறீங்க, இந்த வேலை எனக்கு சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னா நீங்கள் காரிய தடை நீங்கணும்னா விநாயகர் வழிபாட்டு பண்ணிட்டு போங்க. முக்கியமாக இந்த கரசை கரணத்தில் பிறந்தவங்க விநாயகர் வழிபாடு செய்வதன் மூலம் சகல நன்மைகளை பெறுவார்கள் என்று உறுதியாக சொல்லலாம். ஏங்க சார் அப்படி சொல்கிறீங்க அப்படின்னு, எல்லாத்துலேயும் எல்லா ஒரு ஃப்ளாட் ஆகட்டும், அப்பார்ட்மெண்ட் ஆகட்டும், ஒரு ஹாஸ்பிட்டல் ஆகட்டும், எல்லா இடத்துலையுமே வந்து விநாயகர் கோயில் வச்சுருப்பாங்க. விநாயகரை வழிபாடு பண்ணுங்க, ஒரு கற்பூர தீபம் ஏற்றுங்க, புரியுங்களா? ஒரு அருகம்புல் அர்ச்சனை பண்ணுங்க. நிச்சயமாக உங்களுக்கு வந்து துன்பங்கள்லேருந்து ஒரு மாற்றத்தை ஏற்றத்தையும் நிச்சயமாக தருவார். அதை அனுபவிச்சா டெய்லி செய்யணும். மாதத்தில் 8 நாள் வரும் அந்த கர்ண நாள். இந்த கர்ண நாளில் விநாயகர் உங்கள் வீட்லேயே ஒரு விநாயகர் படம் வச்சு, ஒரு கற்பக பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் கூட வச்சு, ஒரு புது அகல் விளக்கில் நெய் தீபம் ஏற்றுங்க, நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுங்க, ஒரு 2 அருகம்புல் வச்சு அவருக்கு ஒரு விநாயகர் ஸ்லோகம் சொல்லுங்கள், விநாயகர் அகவல் படிங்க, விநாயகர் அகவல் கேளுங்க. இதெல்லாம் கேட்க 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 வீட்டில் வைப்ரேஷன். விநாயகர் வழிபாடு, விநாயகரோடு இருக்கும்போது எந்த தடையும் தாமதமும் உள்ளது. தரித்திர நிலை நீங்கும், கெட்டது நடக்காது, நல்லது நடக்கும், தடைகளும் தாமதம் நீங்கும். நீ நினைச்சது நடக்கும். ஒரு கோரிக்கை வைங்க, 21 வாட்டி சுத்துங்க விநாயகரை. அருகம்புல் 21 அருகம்புல் கையில் வச்சுங்க, 21 முறை சுற்றி நீங்கள் என்ன வேண்டுதல் வைங்க. தொடர்ந்து 8 நாள், 3 8 24 நாள், 90 நாள் தொடர்ந்து இந்த கர்ண நாளில் கர்ண நேரங்களில் வழிபாடு செய்வது மூலம் நீங்கள் நினைத்தது நிறைவேறும், நீங்கள் ஆசைப்பட்டது நடக்கும். நீங்கள் வீடு வாங்கணும்னு நினச்சா கண்டிப்பாக வீடு வாங்குவீங்க. வேலையில் பொசிஷன் தான், ஒரு மேனேஜர் ஆகணும், ஒரு நல்ல வருமானம் இம்ப்ரூவ்மெண்ட் வரணும் அப்படின்னு நிச்சயமாக இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். ரெண்டாவது பிள்ளைகள், பிள்ளை செல்வங்கள், பிள்ளை வீட்டில் வந்து தொந்தரவாக இருக்குது, சரியாக படிக்கலை, இந்த மாதிரி இருந்தால் எல்லாருமே கணபதி ஹோமம், கணபதி வீட்டில் கூட சொல்லிங்க, வீட்டில் டிஸ்டர்பன்ஸாக இருந்தால் கணபதி ஹோமம் செய்யுங்க, கணபதி வழிபாடு பண்ணுங்க. இந்த முக்கியமாக அந்த கரசை கரணத்துக்காரர்கள் செய்ய வேண்டும். கர்ணநாதனை கர்ண நாளில் வழிபாடு செய்வது மூலம் சகல கஷ்டங்களில் இருந்து துன்பங்களில் இருந்து நம்மளை காத்து கொள்ளலாம். நிச்சயமாக நடக்கும், நல்லது நடக்கும். அனுபவ ரீதியாக சொல்கிறேன், இது நிச்சயமாக நடக்கும். விநாயகருக்கு கண்டிப்பாக அபிஷேகங்கள், தயிர் வாங்கி கொடுங்க, செல்வங்கள் சேரும். சங்கட சதுர்த்தி, சதுர்த்தி திதியிலலாம் வந்து பார்த்தீங்கன்னா பசுந்தயிர் வாங்கி அபிஷேகம் செய்யுங்க, செல்வங்கள் சேரும். தேன் வாங்கி கொடுங்க, நல்லா படிப்பாங்க, நினைச்சது வெற்றி. இதெல்லாம் நினைக்க அனுபவம் நல்லது நல்லது நடக்கும், தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கும்.
இதில் வந்து பெரிய மாற்றத்தை அணுகும் போது என்ன ஒரு சந்தோஷமான விஷயம் அப்படின்னா, நீங்கள் வந்து என்ன நடக்க போகுதுன்னா, இந்த கர்ண நாளில் வந்து நீங்கள் அந்த நேரத்தில் நீங்கள் வழிபாடு செஞ்சாதான் நீங்கள் வந்து அந்த கர்ணநாதன் நம்ம சொல்கிறத டக்குன்னு கேட்பார், உடனே வந்து ரிசல்ட் கிடைக்கும். டெய்லி சாமி கும்பிட்டு போகலாம், டெய்லி விநாயகர் கட்டுறது கும்பிடலாம். ஆனால் அந்த கர்ண நேரத்தில் விட்டுருவீங்க, அந்த நேரத்தில் நான்வெஜ் சாப்பிட்ருவீங்க, அந்த நேரத்தில் அவசர வேலைகளை யாருன்னா மனசு துன்புறுத்துவீங்க. யார் மனதையும் துன்புறுத்தக்கூடாது. ஏன்னா சந்திரன் மனோகாரகன், யார் மனசும் அந்த நேரத்தில் நோவ வச்சிடக்கூடாது, புரியுங்களா? யாரையும் அவதூறாக பேசிடக்கூடாது, புரியுங்களா? கோபங்களை குறைத்து கொள்ள வேண்டும், யாரையும் அனாவசியம் பேசிடக்கூடாது. அந்த கர்ண நாளில் கர்ணநாதனை வழிபாடு செய்வதன் மூலம் சகல நன்மைகள் நடக்கும், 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 நிச்சயமாக நடக்கும். நீங்கள் தொடர்ந்து அந்த கர்ண நாளில் வழிபாடு பண்ணுங்க, நிறைய மாற்றத்தை ஏற்படுத்துங்க. விநாயகர் வழிபாடு பண்ணுங்க, உங்கள் வீட்டாண்ட இருக்க கற்பக விநாயகரையே வழிபாடு பண்ணுங்க. பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகருக்கு ஒரு முறையாக சென்று வாருங்கள். அங்கே அபிஷேகங்கள், ஆராதனைகள் எல்லாம் செய்யுங்க. உங்கள் கையால் அருகம்புல் மாலை கட்டி விநாயகருக்கு போடுங்க. விநாயகர் அகவல்கள், விநாயகர் ஸ்லோகங்கள் சும்மா ஒரு 4 வரியாவது நீங்கள் சொல்லுங்கள். இதெல்லாம் சொல்லிகிட்டே இருக்கும்போது வந்து பெரிய எக்ஸலண்ட்டான விஷயங்கள்லாம் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை வந்து எதிர்பார்ப்பீங்க, கண்கூடாக பார்ப்பீங்க. என்ன நடக்குதுன்றது உங்களுக்கே தெரிய வரும். தொடர்ந்து ஒரு நல்ல விஷயங்கள்லாம் உங்களுக்கு வீட்டில் வந்து நல்லது நடக்கும், சரிங்களா? வருஷத்துக்கு ஒரு வாட்டியாவது வீட்டில் சொந்த வீடோ வாடகை வீடோ ஏதோ ஒரு கணபதி ஹோமம் பண்ணுங்க. வீட்டில் டிஸ்டர்பன்ஸாக இருக்குது, பிரச்சனையாக இருக்குது, ஒரு கெட்ட விஷயமா நடக்குது அப்படின்னா அதெல்லாம் வந்து கொஞ்சம் கணபதி ஹோமம் பண்ணுங்கள். சொந்த வீடாக இருந்தால் டெய்லி பண்ணலாம், அடிக்கடி பண்ணலாம். கணபதி ஹோமம் செய்யலாம், கணபதி ஸ்லோகம் சொல்லலாம், கேட்கலாம், கேட்டுக்கிட்டே இருக்கலாம். நல்லது நடந்துகிட்டே இருக்கும். இங்கே கணபதி பூஜை எங்கள் கோயில்களில் நடந்தால் கூட அதை கலந்துக்கலாம். அந்த பூஜைக்கு உண்டான செலவுகள்லாம் நீங்கள் செய்யலாம். செய்ய செய்ய நல்லதாக இருக்கும், நல்ல மாற்றம் இருக்கும். தான தர்மங்கள் செய்யணும். அடுத்த மனசு யார் மனசும் நோவடிக்கக்கூடாது. விநாயகரை தினமும் வணங்க வேண்டும். இந்த கர்ண நாளில் வணங்க வேண்டும். அப்படி புரியுங்களா? அதை செய்ய நல்ல ஒரு விஷயங்கள் நடக்கும். ஜோதிட சந்தேகமான கேள்விகளை கேட்கணுன்னா இந்த ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். எப்போதும் உங்கள் சந்தேகங்களுக்கு பதில் சொல்கிறேன். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நிறைய ஜோதிட சந்தேகமான விஷயங்களை தெரிய வரும். நன்றி, வணக்கம்.